ஹரி சர்வோத்மா வாயு ஜீவோத்மா. ஸ்ரீமத் ரகோத்ம தீர்த்த குருபியோ நமக. அரச மரத்துக்கு எதிர்ப்புள்ள ஆஞ்சநேயரை தற்போது தாங்கள் காண்கிறீர்கள். ஸ்ரீ ஆஞ்சநேயர் பெரிய வரப்பிரசாதி. ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. பக்தர் ஒருவர் கோதானம் செய்து கொண்டதை காட்சியை கண்டீர்கள். ஆஞ்சநேயம் ஆஞ்சநேயம் அதிபாடலானம் காஞ்சனேய திகமணிய விக்கிரகம் பாயாத்த தருமூலவாசனம் மாவ்யாமி பகவானந்தனம். எத்திர எத்திர கதாத கீர்த்தனம் தத்த கிருஷ்ண காஞ்சனியம் பாஷ்பாரி பரிபூர்ணம் மனோஜவம் மாருத துல்லியவேகம் ஜிதேந்திரம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. ஸ்ரீ ரகோத்ம தீர்த்தர் ஸ்ரீ உத்ராதி மடத்து பதிமூணாவது பீடாதிபதியான ஸ்ரீ ரகுவரிய தீர்த்தர் தனது திக் விஜயத்தின் போது ஸ்வர்ணவடிக்கு வருகை புரிந்தார். ஸ்வர்ணவடி தெலுங்கானா பகுதி ஆந்திராவில் உள்ளது. அப்போது அவரை அந்த ஊர் ஜமீன்தார் சுப்பு பட்டரும் அவரது மனைவி கங்காபாய் அம்மையாரும் பரிவுடன் பிரேமையுடனும் வரவேற்றனர். அவர்களுக்கு குழந்தை பேறு இல்லாததினால் அவர்கள் சமர்ப்பித்த பிக்ஷையை முதலில் ஸ்ரீ ரகுவரியர் ஏற்க மறுத்தார். பின்னர் அவர்களது உள்ளார்ந்த அன்புக்கு கட்டுப்பட்டு பிக்ஷையை ஏற்றார். அப்பொழுது சுவாமிகள் அவர்களுக்கு பிறக்கும் முதல் குழந்தையை மடத்திற்கு கொடுக்க வேண்டும் என்றும் அதன் பின்னர் பிறக்கும் குழந்தைகளை பெற்றோர்களை வைத்துக் கொள்ளலாம் என்றும் அறிவுரை வழங்கினார். ஸ்ரீ பிருந்தாவனத்தில் சுமார் ஐநூறு ஆண்டு காலமாக இருக்கும் புளிய மரத்தில் ஒரு பெரிய பொந்து உள்ளது, அதாவது ஹோல். ஞாயிற்றுக்கிழமைகளில் தோஷம் பட்ட குழந்தைகளை ஸ்ரீ ரகோத்மரை தியானித்து கொண்டு இந்த புளிய மரத்தின் பொந்தின் வழியாக மேலிருந்து கீழே இறக்கினால் குழந்தையின் தோஷம் அறவே நீங்குகிறது என்பது அனுபவம் கண்ட நம்பிக்கை. சுப்புப்பட்டர் தம்பதியருக்கு குழந்தை பிறப்பதற்கு சில நாட்கள் முன்னரே ஸ்ரீ ரகுவரிய தீர்த்தர் ஒரு தங்க தாம்பலத்துடன் தனது சிஷ்யர்களை ஸ்வர்ணவடிக்கு அனுப்பி பிறந்த குழந்தையை பூமியில் படாமல் தங்க தாம்பாளத்தில் எடுத்து வந்து ஸ்ரீ வியாச கூர்மத்தின் அபிஷேக பாலை மட்டுமே கொடுத்து வளர்த்து வந்தார். குழந்தைக்கு ஸ்ரீ ராமச்சந்திரர் என பெயர் சூட்டினார். குழந்தை பிறந்தது கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டாம் ஆண்டு. அஷதிக் பாலர்களின் நிருருதி அம்சம். ரகோத்ம தீர்த்தரின் அருளை பெற்றவர்கள் கமெண்டில் தெரிவிக்கவும்.